எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்துவிடல் அப்படிங்கற ஒரு திருக்குறளை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா குழந்தைங்களா யாராவது ஒருத்தர் நமக்கு ஏதாவது கெடுதல் பண்ணா அவங்க அந்த கெடுதல் பண்ணத தப்புன்னு உணரத்துக்கு நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்றது என்னது நல்லது பண்றதா ஒத்தங்க நமக்கு கெடுதல் பண்ணா நாம திரும்ப கெடுதல் பண்ணாதானே கரெக்ட் அப்படின்னு நீங்க கேக்குறது என் காதுல விழுது ஆனா அப்படி இல்ல குழந்தைங்களா யாராவது ஒருத்தர் நமக்கு கெடுதல் பண்ணா அவங்களுக்கு நாம திரும்ப கெடுதல் பண்ணா அவங்க நமக்கு திரும்ப கெடுதல் பண்ணா இப்படி போயிட்டு இருக்கோம் ஒரு நம்ம அந்த கெடுதலை நிறுத்தி அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணிட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடும்ல சே நம்ம அவங்களுக்கு கெடுதல் நினைச்சோம் ஆனா அவங்க பாரு நமக்கு நல்லது பண்ணிருக்காங்கன்னு அவங்க வந்து நாணிடுவாங்க நாணறதுனா என்ன அதை உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க சரி நீலா மாலா கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா ஓ என்ன சம்பந்தம்னு புரிஞ்சிருச்சா சபாஷ் முரளி என்ன பண்ணா உம் உம் சரி அதுக்கு நீலா என்ன பண்ணா உம் வருண பெட்டி கொண்டு வந்து முரளிக்கு கொடுத்துருக்கா என்ன ஒரு நல்ல மனசுல நீலாவுக்கு சரி தொடர்ந்து நம்ம கதையை கேட்கலாமா அத்தியாயம் ஏழு மாலா வரைந்த படம் என்ன நீலா நீ வர்ணப்பெட்டிய கொண்டு வந்தது எனக்காகவா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டா முரளி ஆமா முரளி உனக்காகவே தான் கொண்டு வந்தேன் நீ உன் மாமா கிட்ட வாங்கி தர சொல்லி பல தடவ கேட்டியான் எங்க அம்மா சொன்னாங்க பாவம் நம்ம முரளிக்கு இத கொடு நீ தான் நிறைய பரிசு வச்சிருக்கேன்னு சொல்லி என் அம்மா இதை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வருணப்பெட்டிய முரளி கிட்ட நீட்டினா நீலா முரளி அத வாங்கே தயங்கினான் முரளி வாங்கிக்கோ அன்போட கொடுக்கறத வேணான்னு சொல்லக்கூடாதான் எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா மாலா முரளி வர்ணப்பெட்டிய தயக்கத்தோட கையில வாங்கினான் அப்போ அவன் கையெல்லாம் கூசிச்சான் கண்டுலேருந்து தண்ணி கொட்டுச்சு ஏன் முரளி அழற அப்படின்னு ஒரே சமயத்துல மாலாவும் நீலாவும் கேட்டாங்க நீலா உன் அம்மா எவ்வளோ நல்லவங்க அவங்கள கருந்தேள் கொட்டினதா அதுக்கு மேல அவனால பேச முடியல தொண்டை அடைச்சுது முரளி இது வரைக்கும் நடந்த கெட்டதையெல்லாம் மறந்துடலாம் நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம் வாங்க மாடிக்கு போலாம் அப்படின்னு நீலாவையும் முரளியையும் மாலா மாடிக்கு அழைச்சிட்டு போனான் மேஜ அறைய திறந்தா உள்ள இருந்த படத்தை எடுத்து காட்டினான் அடடே படம் எவ்வளோ அழகா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கியே அப்படின்னு வியப்போட சொன்னா நீலா ஏதோ எனக்கு தெரிஞ்சபடி வரைஞ்சிருக்கேன் நீலா நீ என்னோட நல்ல சிநேகிதி நல்ல சிநேகிதி என்ன செய்யணும் தப்பு ஏதாவது இருந்தா அதை எடுத்து சொல்லி திருத்தணும் ஓஹோ அப்படியா மலா தாமர குளம் அதை சுத்தி இருக்கிற மரங்கள் கொஞ்ச தூரத்துல தெரியற மலை மேல பறக்குற பறவை எல்லாத்தையும் நல்லாதான் வரைஞ்சிருக்க ஆனா என்ன ஆனா சொல்லு நீலா சும்மா சொல்லு ஒரே ஒரு சின்ன திருத்தம் செஞ்சா இயற்கையா இருக்கும் இதோ உடனே திருத்திடுறேன் சொல்லு நீலா எங்க ஊரு தாமரை குளத்துல வாத்துக்களை நீ பாத்துருக்க ஆனா படத்துல வாத்துக்களை காணுமே அன்னங்களை போட்டிருக்கியே ரெண்டு வெள்ள அன்னங்கள் ஒரு கருப்பு அன்னம் பொருத்தமா இல்லையே நீலா குளத்துல அன்னம் இருந்தா அழகா இருக்குமேனு தான் அப்படி போட்டேன் அழகாதான் இருக்கு ஆனா பொருத்தமா இல்லையே ஆமா நீலா தப்புதான் நான் கண்ணால கண்டதைத்தானே படமா எழுதுறேன் எதுக்காக இந்த அன்னம் எல்லாம் இதோ பாரு வாத்துக்களா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி அன்னங்கள்ல மாலா சில திருத்தங்களை செஞ்சா சில கோடுகளை ரப்பரால அழிச்சா உடனே அன்னோ இருந்த இடத்துல வாத்து தெரிஞ்சது அபாரம் அபாரம் அப்படின்னு துள்ளி குதிச்சா முரளி எது அபாரம் நீலாவோட யோசனை தானே அப்படின்னு கேட்டா மாலா மாலா நீ செஞ்சதுதான் அபாரம் ஒரு நிமிஷத்துல அன்னத்தை எல்லாம் வாத்தா மாத்திட்டியே இப்போ இந்த படத்தை யாரு பார்த்தாலும் பூங்குடியில இருக்கிற தாமரக் குளம்னு சொல்லிடுவாங்க நேருக்கு நேரா பாக்குற மாதிரியே இருக்கு அப்படின்னு மனமாற பாராட்டினா நீலா இதுக்கு வர்ணம் கொடுத்தா இன்னும் அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னா முரளி எனக்கு நல்லபடியா வர்ணம் கொடுக்க தெரியாதே நீ கொடுக்கறியா முரளி அப்படின்னு கேட்டா மாலா எனக்கு படம் போட வராது ஆனா நல்லா வர்ணம் கொடுப்பேன் என் புத்தகத்தில் இருக்கிற படங்கள் எல்லாமே தான் இருக்கும் எல்லாத்துக்கும் வர்ணம் கொடுத்துருக்கேன் ஒரு நாள் டிராயிங் மாஸ்டர் அந்த எல்லாம் பார்த்துட்டு நல்லா வர்ணம் கொடுத்துருக்க இது ஒண்ணுத்துலயாவது திறமை இருக்கேன்னு என்ன பாராட்டினார் முதுகுல தட்டி கொடுத்தாரு அடடே அப்படியா சரி இந்த படத்துக்கு நீ வர்ணம் கொடு வர்ணப்பட்டி தான் கையில இருக்கே அப்படின்னு சொன்னா மாலா உடனே முரளி அந்த படத்துக்கு வர்ணம் தீட்டினான் கொஞ்ச நேரத்துல அந்த படம் ரொம்ப அழகாயிடுச்சு முரளி எவ்வளோ அழகா வருணம் கொடுத்திருக்க அப்படின்னு மகிழ்ச்சியோட சொன்னா மாலா ரொம்ப நல்லா இருக்கே இவ்வளவு திறமை நம்ம முரளிக்கிட்ட இருக்கே அப்படின்னு வியந்தா நீலா நான் படம் வரைஞ்ச நீலா பொருத்தமா ஒரு திருத்தம் சொன்னா முரளி அற்புதமா வருணம் கொடுத்தான் படம் அப்பாரமா அமைஞ்சிருச்சு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா மாலா ஒற்றுமையே உயர்வு தரும் அப்படின்னு சொன்னா நீலா சேர்ந்து வாழற்தான் சிறந்த வாழ்வு அப்படின்னு சொன்னா முரளி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொன்னா மாலா ஆமா சந்தேகமே இல்ல அப்படின்னு குரல் கேட்டு மூணு பேரும் திரும்பி பார்த்தாங்க மாலாவோட பாட்டி பார்வதி அம்மாள் அங்க நின்னுட்டு இருந்தாங்க அவங்க பக்கத்துல மாலாவோட அம்மா நளினியும் நின்னுட்டு இருந்தாங்க அவங்கள பார்த்ததும் நீலா திடும்னு எழுந்தா பயத்தோட ஒரு ஓரத்துல போய் ஒதுங்கி நின்னா நாங்க வந்ததை கூட கவனிக்காம நீங்க மூணு பேரும் சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தீங்க நீங்க இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறத பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா முரளி கூட திருந்திட்டானே மாலா தோட்டத்துல நடந்ததையெல்லாம் உங்க தாத்தா என்கிட்டயும் நளினி சொல்லிட்டுதான் சொல்லிட்டு தான் பிள்ளை வீட்டுக்கு போனாரு பாட்டி முரளி மனசு கூட திருந்திருச்சு இல்லையா அப்படின்னு கேட்டா மாலா முரளி மனசு கூட திருந்திருச்சுங்கிறியே அப்படின்னா இன்னொரு மனசுதான் திருந்தலங்கிறியா அந்த மனசு இப்ப திருந்திருச்சு அது யார் மனசு சொல்லு மாலா யார் மனசு தெரியலையே அப்படின்னா மாலா உடனே பார்வதி அம்மா சொன்னாங்க உன் பாட்டி மனசுதான் இத்தனை வருஷத்துல நீலாவும் அவ அம்மாவும் நம்மள பத்தி ஏதாவது கெடுதலா பேசியிருக்காங்களா நமக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருக்காங்களா நெனச்சு நினைச்சு பார்த்தேன் அவங்க எதுவும் கெடுதலா கூட நினைச்சிருக்க கூட மாட்டாங்க அவங்க மேல எந்த தப்பும் சொல்ல முடியாது அவங்க ஏழையா போனதுனால நான்தான் அவங்கள எழப்பமா நினைச்சிட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போதே மாலாவோட அம்மா நளினி குறுக்க பூந்து அம்மா கதிரேசன் செட்டியார்கிட்ட மாலாவோட அப்பா எவ்வளவு விசுவாசமா இருக்காரு அதே மாதிரி உங்ககிட்டயும் அப்பா கிட்டேயும் நீலாவும் அவங்க அம்மாவும் விசுவாசமா இருக்காங்க மாலாவோட அப்பா ஒவ்வொரு வருஷமும் எத்தனையோ ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் துணி ரொக்கமா பணம் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க நீலாவும் பட்டணத்துக்கு வந்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஆமா பாட்டி நீலாவை நாங்க திரும்ப போகும்போது அழைச்சிட்டு போகட்டுமா அப்படின்னு குழைவா கேட்டா மாலா நீங்க எல்லாரும் ஒரே கட்சியில இருக்கீங்க நான் ஒருத்தி மட்டும் எதிர்கட்சியில் இருக்கலாமா உங்களோட சேர வேண்டியதுதான் சரி உங்க விருப்பப்படியே நீலாவ கூட்டிட்டு போங்க பாட்டி நீலா சென்னைக்கு வர்றது பிள்ளைய வச்சுக்கவா இல்ல படிக்கவா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டா மாலா போடி குறும்புக்காரி அப்படின்னு சொல்லிட்டு நீலா இங்கவா ஏன் இப்படி ஓரமா நிக்கிற அப்படின்னு கேட்டாங்க பார்வதி அம்மாள் உடனே மாலா ஓடிப்போய் நீலாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா பார்வதி அம்மாள் மாலாவையும் நீலாவையும் அன்போட அணைச்சுட்டாங்க அம்மா நானும் என் அம்மாவும் ஏழையா இருந்தாலும் இங்க மேல இவ்வளவு பெரிய வச்சிருக்கீங்களே எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க உன் அப்பா செஞ்ச உதவியும் தியாகமும் வீண் போகாது நல்லவங்க உருவத்துல வந்து நமக்கு எப்பவும் உதவும்னு சொல்லுவாங்க அந்த நல்லவங்க நீங்க தான் அப்படின்னு நன்றியோட சொன்னா நீலா அப்போ அவளோட கண்ணுல தண்ணி நிறைஞ்சு இருந்தது மாலா உனக்கு முந்தா நாள் உன் தாத்தா வாங்கிட்டு வந்தாரே ஒரு பாட்டு புத்தகம் அதுலேருந்து ஒரு பாட்டை உங்க அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் படிச்சு காட்டினான் மாடு செத்தா அதோட தோலால செருப்பு தைக்கலாம் ஆடு செத்தா அதோட ரோமத்தால கம்பளி செய்யலாம் யானை செத்தா அதோட தந்தத்தால சீப்பு பொம்மையெல்லாம் செய்யலாம் பாம்பு செத்தா கூட அதோட தோலால மணிப்பர்ஸ் செய்யலாம் பெல்ட் செய்யலாம் ஆனா செத்த மனிதன் உடலிலே செய்ய என்ன உள்ளதோ செருப்பு கூட தைத்திட தீண்டுவாரும் இல்லையே அதனால இருக்கும்போதே பிறருக்கு இயன்ற வரையில் உதவுவோம் இப்படி ஒரு பாட்டு அந்த புத்தகத்துல இருக்கு அத கேட்டதுல இருந்தே அதை கேட்டதுல இருந்து என் மனசே மாறிடுச்சு எனக்கும் அடிக்கடி சுத்தல் மயக்கம் எல்லாம் வருது நாளைக்கே நான் திடீர்னு போயிட்டாலும் போயிடுவேன் பார்வதி அம்மாள் இப்படி சொன்னதும் நீலா அம்மா இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு துடுத்துடிச்சுக்கிட்டே பார்வதி அம்மாளோட வாய தன்னோட சின்ன கையால மூடினா இல்ல நீலா என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம் உயிரோட இருக்கும்போதே உதவ வேண்டியவங்களுக்கு உதவாம போனேன் பாட்டி நீதான் நீலாவ சென்னைக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டியே நீதான் நல்ல பாட்டி இன்னைக்கே நான் என் அப்பாவுக்கு கடிதம் எழுத போறேன் நீலாவும் எங்களோட வரப்போறத தெரிவிக்க போறேன் மாலா உன் அப்பாவுக்கு கடிதமா எழுத போற வேண்டாம் அப்படின்னு சொன்னா மாலாவோட அம்மா நளினி என்ன வேண்டாம்மா என்னம்மா அது இந்த நல்ல செய்திய சொல்ல வேண்டாமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டா மாலா என்ன குழந்தைங்களா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இந்த பழமொழிய இன்னைக்கு அத்தியாயத்துல தெரிஞ்சுக்கிட்டீங்களா சபாஷ் அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தை கேட்க தயாராகுங்க அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க